அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். போன வீடியோவில் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு ஜாதகத்தில் பணம் எந்தெந்த விஷயத்துக்காக செலவு செய்வார் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ ஒருத்தருக்கு பணம் எந்தெந்த கிரகங்கள் மூலமாக வருகிறது, ஏன்னா பணம் வந்தால் தான் நம்ம செலவு பண்ண முடியும். அந்த பணம் வரக்கூடிய வழி வந்து ரெண்டு வழி. ரெண்டு வழினா நம்ம உயர் கணித சார ஜோதிடம் கேபி சார ஜோதிடம் வழியாக ஏற்கனவே பார்த்த மாதிரி ரெண்டாவது வீடு தான் பணம் சொல்லிட்டோம். இந்த ரெண்டாவது பாவத்தோட கொடுப்பனை, இது கொடுப்பனை முதல்ல என்னன்னு பார்ப்போம். ரெண்டாம் பாவத்தோட கொடுப்பனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் ஒருத்தர் எப்படி செலவு செய்கிறார், செலவு செய்கிறார் அப்படின்றது என்ன பார்த்தீங்கன்னா, பணம் அவருக்கு அந்த செலவு செய்யக்கூடிய பணம் வந்து மீண்டும் பணமாக வருவதற்குரிய வழி இருக்கா அப்படிங்கிற வகையிலையும் பணம் வரக்கூடிய வழியில் நம்ம டிசைட் ஆகுது. ஏன்னா கொடுப்பனை நல்லா வலுவாக இருந்தால் ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, செலவு பார்த்தீங்கன்னா அவர் முப்பதாயிரம் தான் செலவு பண்ணுறாரு, எழுபதாயிரம் சேமிப்பாக போயிடுது. அப்போ அந்த எழுபதாயிரம் சேமிப்பு என்பதே என்ன ஆகுதுன்னா அதுவே மீண்டும் பணமாக மாறுது அவர். இதே ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணிவிட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மைனஸ் பத்தாயிரம் ஆகுது. அப்போது ஒருத்தருடைய பணத்தை சேமிக்கக்கூடிய ஆற்றல் என்பது ரெண்டு மூணு பாவங்கள், பதினோராவது பாவம் ரெண்டாம் பாவம் இருந்தாலும் கூட சேமிக்கக்கூடிய பழக்க வழக்கம்லாம் பதினோராம் பாவத்தில் தான் வருது. இருந்தாலும் ரெண்டாம் பாவம் பணம் செல்லக்கூடிய வழி அப்படிங்கிறதுலையும் பணத்தை பாதுகாக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறதுலையும் இந்த ரெண்டாம் பாவம் ரொம்ப முக்கியங்கிறதால அதனுடைய கொடுப்பனை ரொம்ப முக்கியம். ரெண்டு, அந்த ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள், குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன், இந்த ரெண்டு கிரகமும் பணத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான கிரகங்கள். மற்ற கிரகமும் இருக்குது. அதாவது ரெண்டு கிரகங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறாரா இல்லையா, பணம் எப்பவுமே அவர் கையில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு கிரகமும் இந்த ரெண்டாவது பாவமும் ரொம்ப முக்கியம். குறிப்பாக குரு என்பது ஒயிட் மணிக்கு காரகன். ஒயிட் மணி காரகன்னா நம்ம பேங்க்கில் இருக்கிற பணத்துக்கு காரகன் குரு. இதுக்கு எந்த ஒரு, அதாவது இந்த குரு வழியாக வரக்கூடிய பணத்துக்கு எல்லாத்துக்கும் டேக்ஸ் கட்டி வரக்கூடிய பணம் என்பது குரு. உதாரணத்துக்கு மாத சம்பளம், ஒரு பெரிய நிறுவனத்தில் மாத சம்பளம் வரும்போது அங்கே டேக்ஸை பிடிச்சிட்டு தான் தராங்க.
ஒரு வியாபாரம் பண்ணும்போது, ஒரு பெரிய லெவலில் வியாபாரம் பண்ணும்போது அங்கே நம்ம டேக்ஸ் கொடுத்துட்டு தான் நம்ம அந்த வியாபாரமே பண்ணுறோம். அப்போ குரு என்பது நீங்கள் எப்படின்னா எடுத்துக்கலாம், ஒயிட் மணி அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது நாம் பண்ணக்கூடிய நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்துக்கு எல்லாத்துக்கும் கணக்கு காட்டி பண்ணக்கூடிய பணம் அப்படிங்கிறது குருவோட காரகம். ரெண்டாவது சுக்கிரன். சுக்கிரன் என்பது ரகசிய வருமானம் அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது நாம் நமக்கு வரக்கூடிய பணத்தை கணக்கு காட்டாமல் நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம் அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது நமக்கு இலவசமாக தானமாக கிடைக்கக்கூடிய பணம், தானமாக கிடைச்ச பணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த அதாவது குறிப்பாக சொல்கிறது தான் நம்முடைய மூதாதையர்கள் மூலமாக, அதிர்ஷ்டத்தின் மூலமாக, மனைவி மூலமாக, வரதட்சணை மூலமாக அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது இதுக்கு இதுக்கு வந்து ஒயிட் மணினா இதுக்கு பிளாக் மணி அப்படிங்கிறத நம்ம பொதுவாக புரிந்து கொள்வதற்காக சொல்கிறது. சுக்கிரன் என்பது நீங்கள் பண்ணக்கூடிய செலவுகளுக்கு, நீங்கள் சம்பாதிக்கிற பணத்துக்கு வரி கட்ட வேண்டிய அவசியம் அவசியம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, எல்லாத்துக்கும் வரி கட்டி தான் ஆகணும், அதான் ரூல் ஆக்சுவலாக. இருந்தாலும் சில நேரத்தில் நமக்கு வந்து கேஷாக வருது இல்லையா, பேங்க்கில் போட்டால் தானே கேஷாக வந்தால் அது அது இல்லையா, அந்த மாதிரி பணம் தான் சுக்கிரன் காரகம். ஏன்னா குருவோட காரகம் என்னென்னவோ அந்த காரகத்தை கொஞ்சம் இல்லீகலாக பண்ணக்கூடிய காரகம் தான் சுக்கிரனுடைய காரகம். நல்லா புரிஞ்சுங்க, குருவுக்கு நிறைய காரகம் இருக்குது. குரு அப்படிங்கிறது தேவகுரு, சுக்கிரங்கிறது அசுரகுருன்னு நம்ம பழைய புராணத்தில் படிச்சிருப்போம். அதாவது நல்ல விஷயங்களை மட்டுமே கற்று, தர்மத்தை மட்டுமே கற்றுத்தரக்கூடிய குரு என்பது இந்த குரு. ஒரு விஷயத்தில் வெற்றி பெறுவதற்கு எதை ஒன்னாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு இந்த சுக்கிரன். இவர் அசுரர்களுக்கு குரு, இது தேவர்களுக்கு குரு. அதாவது இந்த குருவுக்கு இந்த சுக்கிரன் என்பதும் குரு தான். நீங்க காரகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இனிப்பு அப்படின்னா இனிப்பு அப்படின்ற விஷயத்துக்கு காரகன் யாருன்னா குரு. ஆனா செயற்கை இனிப்புன்ற காரகத்துக்கு காரகன் யாருன்னா சுக்கிரன். அழகு என்ற விஷயத்துக்கு காரகன் யாருன்னா குரு. ஆனா செயற்கை அழகு என்பதுக்கு காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். நம்ம என்ன சொல்லுவோம், அழகு அப்படின்னா சுக்கிரன் சொல்றோம் இல்லையா, இயற்கையான அழகு என்பது குருவோட காரகம். கொஞ்சம் கவர்ச்சியான அழகு, மேக்கப் பண்ணிட்ட பிறகு வரக்கூடிய அழகு என்பது சுக்கிரன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குருவை விட இந்த சுக்கிரனுக்கு தான் பவர் அதிகன்றதால இங்கே ஒரு ஜாதகத்தில் குருவை விட சுக்கிரன் நல்லா இருந்தால் சிறப்பு என்பது அடியனுடைய தனிப்பட்ட கருத்து. அதுக்கு காரணம் என்னன்னா, காலப்புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ரெண்டாவது வீட்டுக்கே குரு தான் வருவார். காலப்புருஷத்தின் ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி குரு. காலப்புருஷனுக்கு ஒன்பதாவது வீடு தனுசுக்கு அதிபதி குருவாக வருவார். தனுசு என்பது ஒன்பதாவது பாவம். ஒன்பதாவது பாவங்கிறது கருவூலம் சொல்லக்கூடியது. கருவூலம் என்பது அவருக்கு மட்டுமே சொந்தமானது அல்ல. ஒரு அரசாங்க ஒரு அரசாங்கத்தில் கருவூலத்தில் இருக்கிற பணம் எல்லாமே அரசனுக்கு சொந்தமானது அல்ல. அரசன் எடுத்துக்கலாம், கணக்கு காமிக்கலாம், அது வேற விஷயம். தனிப்பட்ட பணம் என்பது சுக்கிரனுடைய காரகம், பொது பணம் என்பது குருவோட காரகம். அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த ரெண்டாவது வீடு குரு சுக்கிரன் இந்த கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கணும். நல்ல நிலையில் இருக்கணும் என்ன அர்த்தம்? ஆக்சுவலாக இந்த கிரகங்கள் ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த பாவங்களை தொடர்பு கொள்ள வேண்டும்.
அல்லது பதினொன்று எடுத்துக்கலாம். மூணு ஏழுங்கிறது ரெண்டாவது கேட்டகரியில் வந்துடும். இந்த ஆறு இது வந்து இது போக போக அதாவது இது ஒரு கேட்டகரி, இது ஒரு கேட்டகரி. ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிறது நல்ல அமைப்பு, மூணு ஏழு பதினொன்றுங்கிறது மிதமான அமைப்புன்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த சுக்கிரனோ குருவோ எட்டு பன்னெண்டையும் ஐந்து ஒம்போதையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் இந்த குருவோ சுக்கிரனோ எட்டு பன்னெண்டையோ அல்லது ஐந்து ஒம்போதையோ தொடர்பு கொள்ளக்கூடாது. ஏற்கனவே போன வீடியோவில், இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் நான் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க, இதுக்கு முன்னாடி இருக்கு புதுசாக இந்த வீடியோ இன்றைக்கி தான் பார்க்குறவங்க முன்னாடி இருக்கிற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். அதேமாரி நம்முடைய கேபி முறையை பற்றின பயிற்சி வகுப்புகள், ஆன்லைன் பயிற்சி வகுப்புகள் வருகின்ற ஜனவரி பத்தாம் தேதி நடைபெறுகிறது. அது சம்பந்தமான விஷயத்தை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த ஸ்க்ரீன்லேயும் நான் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். வேணுன்றவங்க எனக்கு எனக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது சம்மந்தமான விஷயத்தை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது வீடு குரு சுக்கிரன். இது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களும் இருக்குது, மற்ற பாவங்களும் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ஜென்ரலாக பார்க்கும்போது ரெண்டாவது வீடும் குரு சுக்கிரனையும் பார்த்துட்டு இது மட்டும் இல்லாமல் மற்ற ஏழு கிரகம் மற்ற கிரகத்துக்கு பங்கு இருக்குது. இதுக்கு இப்போ இது ஃபஸ்ட்டு லெவல்னா ரெண்டாவது லெவல் சூரியன் நல்லா இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக பணம் வரும், அதிகாரத்தின் மூலமாக பணம் வரும். புதன் நல்லா இருந்தால் கம்ப்யூட்டர், புத்தி கூர்மை இவற்றின் ரீதியாக பணம் வரும். ராகு நல்லா இருந்தால் வெளிநாட்டு மூலமாக பணம் வரும். கேது நல்லா இருந்தால் ரகசிய விஷயத்தின் மூலமாக பணம் வரும். இந்த மாதிரி நிறைய காரகம், ஒவ்வொரு கிரகத்தோட காரகம் என்னவோ அந்த அந்த கிரகத்தோட காரகத்தை அப்படி தொழில் காரகமாக மாற்றிட்டு அதன் ரீதியாக பணம் வரும்னு எடுத்துக்கலாம். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற கிரகத்துக்கும் பங்கு இருந்தாலும் கூட உண்மையாக உதாரணத்துக்கு இப்போ செவ்வாய் ரெண்டு நாலு ஆறு பத்துனா என்ன அர்த்தம்? செவ்வாய் அப்படின்ற கிரகம் ரெண்டு நாலு ஆறு பத்துனா செவ்வாயோட கிரக காரகம் என்பது நிலங்களை குறிக்கக்கூடிய காரகம், இயந்திரங்களை குறிக்கக்கூடிய காரகம். இயந்திரம் அப்படிங்கிறது நாலாவது பாவம். அப்போ நிலம் என்பது நாலாவது பாவம். இல்லை நாலாம் பாவத்தில் இருக்கிற பெரும்பாலான காரங்கள் செவ்வாயோட பொருந்தி வரக்கூடிய காரங்கள். அப்போ அந்த லேண்டு சம்பந்தமான விஷயங்கள் அவருக்கு விருத்தி ஆகுது. அந்த விருத்தி வந்து ரெண்டாவது வீட்டுக்கு சாதகமாகத்தில் அதன் ரீதியாக வருமானம் வரும். ஆனால் இந்த குரு சுக்கிரன்கிறது வெறும் கேஷாக சொல்லக்கூடியது. சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது அணிகலங்களுக்கு காரகன். அதாவது ஒரு கோல்டு வெறும் வெறும் கோல்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு குருவோட காரகன். அந்த கோல்டை கொஞ்சம் நிறைய கற்கள் போட்டு அதை செய்கூலி சேதாரம்லாம் அதிகமாக போட்டு பண்ணிங்கன்னா அது சுக்கிரனுடைய காரகமாக மாறிடுவார்.
அப்போ இது லேண்டு, இது நகைகள். நகைங்கிறது உங்களுக்கு இமீடியட்டாக பணமாக மாற்றலாம். இந்த லேண்டு எந்திரங்கள்லாம் உடனடியாக பணமாக மாற்ற முடியாது. ஆனால் இது எல்லாம் தொழிலுக்கு சாதகமாகிடும். அப்போ அந்த தொழில் ரீதியாக வருமானங்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ பன்னிரெண்டு ஒன்பது கிரகங்களில் எந்தெந்த கிரகம்லாம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்கிறதோ அந்தந்த கிரகங்கள் வழியாக ஒருத்தருக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அந்த கிரகங்கள் வழியானா என்ன அர்த்தம்? அந்த கிரகத்துடைய தசைகளோ புத்திகளோ நடக்கும்போது, இல்லை அந்தரங்கள், அந்தரன் வரும்போது ஒரு சின்ன லெவலில் தான் வரும். தசைகளோ புத்திகளோ நடக்கும்போது தொடர்ந்து வருமானங்கள் வருவதற்கு உண்டான அமைப்பு வந்துடும். ஒரு ஜாதகத்தில் ஒன்பது கிரகத்தில் கிட்டத்தட்ட நான்கு அல்லது ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு இந்த ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிற பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அவர்களுக்கு ஒரு ரெகுலரான இன்கம் வருவதற்கான வாய்ப்பு வந்துடும். இதுக்கப்புறம் பன்னிரெண்டு பாவங்கள். இப்போ ரெண்டாவது வீடு தான் சொன்னேன். மற்ற பாவங்கள் இருக்கு இல்லையா, ஒன்றாவது வீடு, ரெண்டாவது வீடு, ரெண்டாவது வீடை தவிர்த்து மற்ற பதினோரு பாவங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாவங்களில் எந்தெந்த பாவங்கள்லாம் ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவ ரீதியாக ஒருத்தருக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கும். உதாரணத்துக்கு நாம் எந்த எதன் ரீதியாக வருமானம் எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறோமோ, உதாரணத்துக்கு ஒன்றாவது பாவம் ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சுய முயற்சியால் தன்னுடைய சுய அறிவால் ஜாதகர் பொருளாதாரத்தை ஈட்டுக்கொண்டே இருப்பார். பொருளாதார சம்பந்தமான அறிவு அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வீடு ரெண்டாவது வீட்டு தொடர்பு பணத்தை பணமாகவே வைத்திருந்து நகையாக வச்சிருந்து அதை வட்டிக்கு விட்டோ அந்த பணம் பணத்தை இரட்டிப்பாக்கி அதன் ரீதியான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. மூணாவது வீடு தகவல் தொடர்பு, பயணங்கள், இடமாற்றங்கள் மூலமாக வருமானம் வந்து கொண்டிருக்கும். நாலாவது வீடு ரெண்டாவது வீடு தொடர்பு கொண்டார் சொத்துக்கள் ரீதியாக வருமானம், ஒரு பொருளை உற்பத்தி செய்வதன் மூலமாக வருமானம். ஐந்தாவது வீடு ரெண்டு தொடர்பு கொண்டார் கமிஷன் மூலமாக வருமானம், மற்றவருக்கு ஆலோசனை செய்வதன் மூலமாக வருமானம், குழந்தைகள் ரீதியான வருமானம். இந்த குழந்தைகள் ரீதியான வருமானங்கிறது ரொம்ப லேட்டர் ஏஜ் தான் அது. அதனால் கமிஷன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம், மற்றவருக்கு ஆலோசனை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆறாவது வீடு ரெண்டாவது வீடு தொடர்பு கொள்ளும்போது உத்தியோகத்தின் மூலமாக வருமானம், உணவு, உடை, மருத்துவம் சம்பந்தமான துறைகள் மூலமாக வருமானம். ஏழாவது வீடு ரெண்டு தொடர்பு கொள்ளும் போது வியாபாரத்தின் மூலமாக வருமானம், மனைவியின் மூலமான வருமானம். எட்டாவது வீடு ரெண்டாவது வீடு தொடர்பு கொள்ளும்போது எதிர்பாராத தனலாபம், திடீர் திடீர் பண வரவு, அதன் ஒரு நிவாரணங்கள் ரீதியாக பண வரவு, இந்த மற்றவரை அதாவது செகண்ட் பிஸ்னஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதன் ரீதியான பண வரவுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இல்லீகல் கான்டாக்ட் மூலமாக பண வரவு. ஒன்பதாவது வீடு வெளிநாடு ஏற்றுமதி இறப்பு இறக்குமதி மூலமாக பண வரவு. பத்தாவது வீடு இல்லை ஆன்மீகம் கூட சொல்லலாம், ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன் மூலமாக பண வரவுன்னு சொல்லலாம். பத்தாவது வீடு ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அதிகாரத்தின் மூலமாக பெரும் பதவிகள் மூலமாக வருமானம். பதினோராவது வீடு ரெண்டாவது வீடு தொடர்பு கொள்ளும்போது நண்பர்கள் ரீதியாக வருமானம் அல்லது சேமிப்பு மூலமாக வருமானம். நம்முடைய சேமித்த பணமே மீண்டும் நமக்கு வருமானத்தை கொடுக்குது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வருமானங்கள். பன்னிரெண்டாவது வீடு ரெண்டு தொடர்பு கொள்ளும்போது முதலீடுகள் மூலமாக வருமானம், ரகசிய வருமானம், இப்படின்னு பன்னிரெண்டு வீடுகள் எந்தெந்த வீட்டை ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அந்தந்த வீடுகள் மூலமாக ஒருத்தருக்கு வருமானம் வரும். அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாபிக் பற்றி பேசுவோம். அதாவது ஒரு ஜாதகத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ஐந்து ஒன்பது எட்டு பன்னெண்டு. பெரும்பாலான கிரகங்கள் ஐந்து ஒன்பதையும் எட்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் அந்த ஜாதகம் வந்து ஒரு யோக ஜாதகம் சொல்லலாம். ஏன்னா ஐந்து ஒன்பதுங்கிறது நாம் எல்லாத்தையும் அனுபவிப்பதன் மூலமாக வரக்கூடிய விரயங்கள், சுப செலவுன்னு சொல்லுவோம். எட்டு பன்னெண்டு என்பது விபத்து, வலி, வேதனை, அபகரிப்பு, ஏமாற்றங்கள் இவற்றின் மூலமாக வரக்கூடிய இழப்புகள். அப்போ எந்த ஒரு பாவமும் எந்த ஒரு கிரகமும் ஐந்து ஒம்பது எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளாத வரைக்கும் வெறும் ரெண்டு மட்டும்தான் இல்லை, இதே மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டாலும் அதன் ரீதியாக ஒரு மிதமான வருமானங்கள் வரும் அப்படின்னு சொல்லி மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.